அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை டவுனில் கீழ நாஞ்சில் நாடு அந்த ஏரியாவில் தான் இப்போ பார்க்குற இந்த இடம் நகர் பிரிவில் வடக்க பத்து திசையில் இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. அகலம் முப்பது, நீளம் எண்பத்தி மூணுன்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். D T C P approved plot. Asha school, bus ஸ்டாப்லாம் வாக்கப் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. அதேமாரி தருமபுரம் ஆதீன காலேஜ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுலையும், ஏவிசி காலேஜ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், டார்கெட் ஸ்கூல்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ பார்க்குற இந்த நகர் வருது. நல்ல சேஃப்டியான ஏரியாவும் இருக்குது, பீஸ்ஃபுல்லான ஏரியாவும் அமைந்துள்ளது. ரோடு வசதி, பாதாள சாக்கடை வசதிலாம் இருக்குது. அதேமாரி இபி சர்வீஸ் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.